வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகிந்த கால அமைச்சர்களுக்கு எதிராக தொடரும் கைதுகள், அச்சத்தில் முன்னாள் அமைச்சர்கள். இலங்கையில் சிறுவர்களுக்கு ஏற்பட்டுள்ள அபாயம், புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு. பாரிய நிதி மோசடியாளர்கள் கைது, இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட நிலையில் நடவடிக்கை. அஜித்குமாருக்கு நீதி வேண்டி தவெக போராட்டம், காவல்துறை மறுப்பை அடுத்து நீதிமன்றில் மனு. குறுகிய பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்ட ட்ரம்பின் வரி சட்டம், அபாயத்தில் அமெரிக்கர்கள்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் கடந்த அரசாங்கங்களின் போது அமைச்சராக பதவி வகித்த எஸ் எம் சந்திரசேன கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார்.
நெருங்கிய சகாக்களுக்கு இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சோள விதைகளை விநியோகித்த சம்பவம் தொடர்பாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து ஜனாதிபதி தேர்தலின் போது குறித்த மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இன்று காலை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் அவர் முன்னிலையாகி இருந்தார். வாக்குமூலத்தை பதிவு செய்த பின்னரே முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட மூன்று இலங்கையர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் பாரிய அளவிலான நிதி மோசடி செய்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற மூன்று சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் பிற்பகல் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இந்த சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் வழங்க அழைக்கப்படும் போது முறைப்பாட்டின் உள்ளடக்கம் தொடர்பில் குறித்த நபருக்கு எவ்வாறு அறிவிக்க வேண்டும் என்பதை குறிக்கும் சுற்றறிக்கையொன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அனைத்து காவல்துறை நிலையங்களுக்கும் இந்த சுற்றறிக்கையை வெளியிடுவதற்கு பதில் காவல் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்ற புலனாய்வு பிரிவிற்கு எதிராக எரிசக்தி நிபுணரான விதுர ருலபனாவ தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனு விசாரணைக்கு வந்தபோது இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகம் ஒன்றில் தான் பதிவிட்ட ஒரு கருத்து தொடர்பாக வாக்குமூலம் ஒன்றை பெற விரும்புவதாக கூறி குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் கணனி குற்ற புலனாய்வு பிரிவின் அதிகாரி ஒருவர் தொலைபேசியில் தன்னை அழைத்ததாக மனுதாரர் குறிப்பிட்டிருந்தார். இதன்போது தனக்கு எதிரான முறைப்பாடு தொடர்பில் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி பதிலளிக்க மறுத்துவிட்டதாகவும் மனுதாரர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது காவல் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் கணனி குற்றப்பிரிவின் பிற அதிகாரிகள் நீதிமன்றத்தில் முன்னிலையான போது அளித்த உறுதிமொழியின்படி தொடர்புடைய சுற்றறிக்கையை தயாரித்து நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களுக்கு வழங்கியுள்ளதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தார். இந்த அறிவிப்பில் தான் திருப்தி அடைந்துள்ளதாகவும் மனுவின் விசாரணையை அதற்கேற்ப நிறைவு செய்ய முடியும் என்றும் மனுதாரரின் சட்டத்தரணி நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். அதன்படி மனுவின் விசாரணையை நிறைவு செய்ய உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
கிளிநொச்சியில் கிராம பகுதியொன்றில் அதி உயர் அழுத்த மின்சார கம்பிகளை மின்சாரம் பெற்றுக்கொள்ள மேற்கொண்ட முயற்சி தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. தனிநபர் ஒருவரின் லாபத்திற்காக குறித்த முயற்சி முன்னெடுக்கப்பட்டதாக கிராம மக்கள் குற்றம் சுமத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பாரதிபுரம் முதலாம் குறுக்கு தெருப்பகுதி மக்களின் எதிர்ப்பை மீறி உயர் அழுத்த மின்சார கம்பிகளை கொண்டு செல்வதற்கு ஆரம்பகட்ட வேலைக்காக சென்றபோது பாரதிபுரம் மக்களின் எதிர்ப்பை அடுத்து அந்த இடத்தை விட்டு மின்சார சபையினர் விலகிச் சென்றுள்ளனர். மீண்டும் காவல்துறையினரை அழைத்துக் கொண்டு அந்த இடத்திற்கு வருகை தந்து மீண்டும் குறித்த உயர் மின்சார கம்பிகளை கொண்டு செல்லும் ஆரம்ப கட்ட வேலையை ஆரம்பிக்க முற்பட்ட வேளையில் மீண்டும் கிராம மக்களின் எதிர்ப்பை அடுத்து அந்த இடத்தை விட்டு விலகிச் சென்றுள்ளார்கள். இந்த விடயம் தொடர்பாக பிரதேச மக்கள் மாவட்ட அரசு அதிபர், பிரதேச செயலக செயலாளர், மாவட்ட மின்சார சபையினர் ஆகியோருக்கு எழுத்து மூலமாக கடிதங்கள் வழங்கப்பட்டுள்ளன. தனி நபர் ஒருவரின் லாபத்திற்காக மக்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் நோக்கில் அதி உயர் மின்சார கம்பிகளை அமைப்பது தவறான விடயம் என கிராம மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் ஐந்து பிரதேச சபை பிரிவுகளை உள்ளடக்கி தென்னை பயிர்ச்செய்கையை பாதிக்கும் வெள்ளை ஈயின் தாக்கத்தை கட்டுப்படுத்த இரண்டு வார வேலை திட்டத்தை முன்னெடுக்கப்படவுள்ளது. இதனை முன்னெடுப்பதற்கு ஆளணி பற்றாக்குறை காணப்படுவதால் பொதுமக்களும் தம்முடன் இணைந்து கொள்ளுமாறு தென்னை பயிர்ச்செய்கை சபையின் வடக்கு மாகாண பணிப்பாளர் தேவராஜா வைகுந்தன் கூறியுள்ளார்.
எங்களுடைய இலக்காக இருக்கிறது இப்போது வடமாகாணத்திலிருந்து நூற்றி நாற்பத்தோரு மில்லியன் தேங்காய் தேங்காய்களை நாங்கள் வெளியே உற்பத்தி செய்கின்றோம். இது எங்களுக்கு எங்களுடைய வேலை திட்டத்தின் பிரகாரம் இது வந்து நானூறு மில்லியன் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது நாங்கள் அச்சீவ் பண்ணணும் என்று சொல்லி இப்போ ரெண்டு தசம் ஒரு மில்லியன் தேங்காய் தென்னை மரங்கள் எங்களை வடமாகாணத்தில் இருக்கிறது. அதை நாங்கள் நாலு நாலு மில்லியன் தென்னை தேங்காய்கள் தென்னை மரங்களாக மாற்றப்பட வேண்டும். அப்போதுதான் இங்கே ஒரு நிறுவ ஃபேக்டரிஸ் தொழிற்சாலைகள் உருவாக்கப்படும், அதிக உதவிகள் கிடைக்கப்படும் என்ற அடிப்படையிலே எங்களுடைய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்படும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் இந்த பயணத்தை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். மக்களை நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்வது, இது வந்து உங்களுடைய வீட்டு வேலை அல்ல, வீட்டுக்குரிய பிரச்சனை இல்லை, இது எங்களுடைய மாவட்டத்துக்குரிய பிரச்சனை, உங்களுடைய கிராமத்துக்குரிய பிரச்சனை, உங்களுடைய மாவட்டத்துக்குரிய பிரச்சனை, மாகாணத்துக்குரிய பிரச்சனை. இதுக்கு எல்லாருமா ஒன்றிணைந்து இதுக்கு பயணிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விடயத்தை நீங்கள் மற்றவர்களுக்கும் பரப்புங்கள். நாங்கள் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பரை தருகின்றோம். உங்களுக்கு வர விருப்பமானவர்கள், இதை வாலண்டியர் வர விருப்பமானவர்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பரோட தொடர்பு எடுத்து நீங்கள் எங்களுடன் தொடர்படுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எந்த லொக்கேஷன், எந்த இடத்துல நீங்கள் செய்யணும், யாரை கண்டக்ட் பண்ணணும்னு நாங்கள் உங்களுக்கு பதில் தருவோம். நீங்கள் ஒவ்வொருவரும் ரெண்டு பேர், எங்களுக்கு ரெண்டு பேர் தேவைப்படும். அந்த ரெண்டு பேரை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட், அதாவது லெஷர் என்டர்டெயின்மெண்ட்டாக நீங்கள் வரலாம். வந்து நீங்கள் இந்த ஸ்ப்ரேயரை நீங்கள் ஸ்ப்ரேயரை நாங்கள் உங்களுக்கு தருவோம். அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் நாங்கள் சொல்கிற லொக்கேஷன்லேயே நாங்கள் சொல்கிற அந்த முறைப்படி ஒரு பயிற்சி ஒன்று தருவோம். அந்த பயிற்சியின் பிரகாரம் நீங்கள் அதை செய்து கொண்டு போகலாம். எனவே அந்த அந்த மொத்தமாக ஏழு பதினாலு நாட்கள் நாங்கள் முற்றுமுழுதாக களத்தில் இருக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம்.
இலங்கையில் வருடாந்தம் சுமார் முப்பத்து மூவாயிரம் புதிய புற்றுநோயாளர்கள் அடையாளம் காணப்படுவதுடன் அவர்களில் முப்பத்தைந்து சதவீதமானோர் சிறுவர்கள் என அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். மகரகம தேசிய புற்றுநோய் வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்படவுள்ள சிறுவர் நோயாளிகளுக்கான ஐந்து மாடி கட்டடத்தின் அடிக்கல் நாட்டு விழா நேற்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
வருடாந்தம் மகரகம தேசிய வைத்தியசாலையில் பதினோராயிரம் புற்று நோயாளர்கள் சிகிச்சை பெறுகின்றனர் என அமைச்சர் நலிந்த ஜெயதிச குறிப்பிட்டுள்ளார். புற்றுநோய் சிகிச்சைக்கான உபகரணங்களை வைத்தியசாலைகளுக்கு தொடர்ச்சியாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கத்தால் மகரகம புற்றுநோய் வைத்தியசாலைக்கு விரைவில் ஐந்து புதிய லீனியர் அக்சிலேட்டர் இயந்திரங்கள் வழங்கப்பட உள்ளதுடன் ஆசிய அபிவிருத்தி வங்கி மருத்துவமனைக்கு மேலும் இரு லீனியர் அக்சிலேட்டர் இயந்திரங்களை வழங்க உள்ளதாக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பாக வவுனியா போக்குவரத்து காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழில் இருந்து வவுனியா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஹயஸ்ட் ரக வாகனம் வவுனியா யாழ் வீதியில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த முதியவருடன் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்து வவுனியா யாழ் வீதியின் புதிய பேருந்து நிலையத்திற்கு அண்மையில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த முதியவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். விபத்தில் பலியானவர் யாழ்ப்பாணம் புளியங்கூடலைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது வயதான இ ஜெகதீஸ்வரன் என்பவராவார். விபத்து தொடர்பாக வவுனியா போக்குவரத்து காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கொலை செய்யப்பட்ட கோவில் காவலாளி அஜித் குமாருக்கு நீதி வேண்டி தவெகவினரால் நடைபெறவிருந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ள நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. விரைவில் குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
கோவில் காவலாளி அஜித்குமார் காவல்துறையினரால் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதனிடையே நேற்று முன்தினம் அஜித்குமாரின் வீட்டிற்கு தவெக தலைவர் விஜய் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து நாளை மறுநாள் சென்னை சிவானந்தா சாலையில் அஜித்குமாரின் மரணத்திற்கு நீதி கேட்டு போராட்டம் நடைபெறும் என தவெக அறிவித்திருந்தது. கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நான்கு பேர் காவல்துறை நிலையத்தில் மரணம் அடைந்தது குறித்து உயர்நீதிமன்றமே அதிருப்தி தெரிவித்துள்ள நிலையில் இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வலியுறுத்தியும் குறித்த போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு காவல்துறையினரிடம் அனுமதி கோரப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதி அளிக்க உத்தரவிடக் கோரி தவெக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. விரைவில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக சென்னை எழுப்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே தவெக நடத்த இருந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்து வேறு திகதியில் போராட்டம் நடத்த கோரியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிமுகம் செய்த வரிச்சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அமெரிக்க சட்டமன்றத்தில் குறுகிய பெரும்பான்மையுடன் நேற்றைய தினம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
பிக் பியூட்டிஃபுல் பில் எனப்படும் வரி மற்றும் செலவு சட்டம் சட்டமன்றத்தில் குறுகிய பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டது. குறித்த வாக்கெடுப்பில் சட்டத்திற்கு ஆதரவாக இருநூற்று பதினெட்டு வாக்குகளும் எதிராக இருநூற்று பதினான்கு வாக்குகளும் பதிவாகியுள்ளன. நான்கு வாக்குகள் என்ற வித்தியாசத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க சுதந்திர தினமான இன்று மாலை ஐந்து மணிக்கு ட்ரம்ப் சட்டத்தில் கையெழுத்திடுவார் என்று பத்திரிகை செயலாளர் கரோலின் லெவிட் தெரிவித்துள்ளார். இந்த சட்டத்தில் ராணுவ செலவினங்களை அதிகரித்தல், புலம்பெயர்ந்தோரை நாடு கடத்தும் திட்டத்திற்கு நிதி அளித்தல் மற்றும் வரி நிவாரணத்தை நீடிக்க நான்கு தசம் ஐந்து டிரில்லியன் டாலர்களை ஒதுக்குதல் ஆகிய முக்கிய அம்சங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த சட்டம் அமெரிக்காவின் கடனை மேலும் மூன்று தசம் நான்கு டிரில்லியன் டாலர் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் ஏழைகளுக்கான உணவு உதவி திட்டம் மற்றும் மருத்துவ உதவி சுகாதார காப்பீட்டு திட்டங்களில் பெரும் நிதி குறைப்புகள் ஏற்படும் எனவும் பல தரப்பிலும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சட்டத்தால் ஒன்று தசம் ஆறு கோடி அமெரிக்கர்கள் தங்கள் சுகாதார பாதுகாப்பை இழக்கும் அபாயத்தில் உள்ளனர் என முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மகிந்த கால அமைச்சர்களுக்கு எதிராக தொடரும் கைதுகள், அச்சத்தில் முன்னாள் அமைச்சர்கள். இலங்கையில் சிறுவர்களுக்கு ஏற்பட்டுள்ள அபாயம், புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு. பாரிய நிதி மோசடியாளர்கள் கைது, இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட நிலையில் நடவடிக்கை. அஜித்குமாருக்கு நீதி வேண்டி தவெக போராட்டம், காவல்துறை மறுப்பை அடுத்து நீதிமன்றில் மனு. குறுகிய பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்ட ட்ரம்பின் வரிச்சட்டம், அபாயத்தில் அமெரிக்கர்கள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.